கனடாவில் தற்காலிகமாக வசிப்பவர்களுக்கு இதுவரை வழங்கப்பட்டு வந்த சந்தர்ப்பம் ஒன்று ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவில் தற்காலிகமாக வதிப்பவர்கள் அமெரிக்க கனேடிய எல்லைப் பகுதிகளை கடப்பதற்கு பிளாக் போலிங் என்ற நடைமுறை உதவுகிறது. இதுவரை காலமும் அமெரிக்க மற்றும் கனேடிய எல்லைப் பகுதியின் இந்த பிளாக் போலிங் அனுமதி வழங்கப்பட்டது. எனினும் இனிவரும் காலங்களில் கனேடிய குடிவரவு குடியகழ்வு திணைக்களத்திற்கு விண்ணப்பம் செய்வதன் மூலமே இந்த வசதியை பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த புதிய நடைமுறையானது தற்காலிகமாக வதிவோருக்கு தொழில் அனுமதி மற்றும் கல்வி அனுமதிக்கான சந்தர்ப்பங்கள் வரையறுக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. பிளாக் போலிங் முறையானது விசா பெற்றுக் கொள்வதற்கு ஓர் இலகுவான வழியாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் எதிர்வரும் காலங்களில் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி வெளிநாட்டு குடியேறிகள் மேற்கொள்கின்ற துஷ்பிரயோகங்களை தடுக்கும் நோக்கில் இந்த முறைமையை இடைநிறுத்துவதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. பிளாக் போலிங் சந்தர்ப்பம் மறுக்கப்படுவதனால் வெளிநாட்டு பிரஜைகளுக்கு தொழில் மற்றும் கல்வி விசா பெற்றுக்கொள்ள முடியாத நிலைமை ஏற்படும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.